Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம ஒரு பொரியல் தான் செய்ய போகிறோங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைங்க பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அதை மென்று சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்குது. அவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் ஈஸியாக வாய்க்குள்ளே போயிடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நல்லா சுவையாக செஞ்சு கொடுக்கும்பொழுது விருப்பம் இல்லைனா கூட ஒரு முறை டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சுவையான ஒரு பொரியல் செய்யலாம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா சாம்பார், ரச சாதம், தயிர் சாதம், காரக்குழம்பு அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இது போல் பொரியலை சாதத்துக்கு தான் தொட்டுட்டு சாப்பிடணும்னு இல்லைங்க, ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். இப்போ இந்த பொரியல் செய்யறதுக்கு அடிகனமான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்க்கிறேன். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுள்ள காய் எடுக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்க்கிறேன். நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லாவே பொரியட்டும். இப்போ நாலஞ்சு பல்லு பூண்டை நல்லா இடித்து எடுத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகள் ஒரு இனுக்கு நல்லா உருவி எடுத்து சேர்த்துக்கோங்க. சின்ன சைஸில் இருக்க வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விடணும். பூண்டோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கணும், நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தோலை உரிச்சிட்டு தான் இடித்து சேர்த்துருக்கேன். தோலோடு சேர்த்து செய்யும் பொழுது இன்னும் கொஞ்சமே மணம் அதிகமாக தெரியும் நமக்கு. சின்ன சைஸில் இருக்க தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். இது போல் பொரியல் செய்யும் பொழுது தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே அது குழஞ்சிடும். அதனால் நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்து கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த தக்காளியெல்லாம் சாஃப்டாகவே வெந்துடும். ரொம்ப இது கலர் மாறக்கூடாது. லைட்டாக இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வதங்கின பிறகு அடுத்தடுத்த பொருளை நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போது இதில் அரை கிலோ அளவுள்ள காராமணி காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். சில ஊர் பக்கம் காராமணி காய்னு சொல்லுவாங்க, சில ஊர் பக்கம் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இன்னும் வேறு சில ஊர்களில் என்னென்ன பேரில் சொல்கிறாங்கன்றது எனக்கு சரியாக தெரியலை. அப்படி இந்த காய்க்கு உங்கள் ஊரில் வேறு ஏதாவது ஒரு பேர் வச்சுருந்தீங்கன்னா அதை எனக்கு சொல்லுங்கள். காயை சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்ந்து காய் நல்லா கலந்து வரட்டும். அதுக்கப்புறம் தீயை குறைச்சிட்டு தேவையான அளவு இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். தனி மிளகாய் தூள் இதில் சேர்க்கிறேன். தனி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்தேன். தனி மிளகாய் தூள் இல்லாத பட்சத்தில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தூள் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி இதில் சேர்க்கிறேன். நம்ம வீட்டில் சட்னி கரண்டி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த சட்னி கரண்டியில் மூணு கரண்டி அளவுள்ள தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா காயில் நீர்ச்சத்து எவ்வளவு இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ தேவைப்படும். நீர்ச்சத்து எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது போல் குளிர்காலத்தில் காய்கறிலாம் வாங்கும்பொழுது அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஈரப்பசை அதிகமாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது தண்ணி குறைவாக தெளித்தா போதும். இல்லை காயே கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இது போல் கலந்து விட்டு பார்க்கும்பொழுது அடியில் கொஞ்சம் தண்ணி இது போல் தெரியணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்ட பிறகு மிதமான தீயில வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டுட்டு திரும்பவும் தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து கலந்து விட்டு வேக விடுங்க. காய் நம்ம சேர்க்கும் பொழுது ரொம்ப பச்சையாக இருந்தது. இப்போ எந்த கலரில் மாறி வந்திருக்கு, தண்ணியும் சுருங்கியிருக்கு, கொஞ்சம் தண்ணி இருக்குது. அதாவது காய் பார்த்திங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் வெந்திருக்கு. இந்த சமயத்தில் நல்ல தேங்காய் துருவல் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவு தேங்காயை துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் பொரியலில் தாராளமாக சேர்க்கும் பொழுது சுவை நல்லா இருக்கும். இது போல் நம்ம பொரியல் செய்யும் பொழுது இந்த காய் போட்டே கூட சாப்பிட்றலாம். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் சாதத்தோடு இந்த காயை மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாதம் குறைவாக சேர்த்தா போதும், காய் நிறைய சேர்த்திங்கன்னா பிள்ளைங்க சாப்பிட்டுட்டு வந்துடுவாங்க. தனியாக சாப்பிட்றதுக்கு சிரமப்படுற பிள்ளைங்களுக்கு இது போல் நீங்கள் கொடுக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஓப்பன்லேயே விட்டு கலரும் பொழுது அந்த தண்ணி எல்லாமே சுருங்கி இது போல் ஒரு பக்குவத்தில் நமக்கு பொரியல் ரெடி ஆகிடுங்க. நல்லா சுவையான அதே சமயத்தில் சத்தான காராமணிக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த பொரியலை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.